வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு வடகிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. அந்தமானுக்கு மேற்கு பகுதி. இந்த நிகழ்வு வடக்கே சற்று முன்னேறி செல்லும்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், மேலும் வடக்கே முன்னேறி செல்லும்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தீவிரமடைந்து வங்காளதேசத்துக்கு மிக நெருக்கமாக சென்று மீண்டும் மியான்மரில் செயலிழந்து மியான்மரில் தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இலங்கைக்கு பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக இலங்கையில் மேற்கிலிருந்து காற்று வட கிழக்காக பயணிக்கும் என்பதால் மேற்கு பகுதியில் வருகிற நாட்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் இன்று ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழை. தெற்கு மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை. பெரும்பாலும் இன்று மழை கிடைக்கும் இடம் திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் பனாமா, அம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு, அம்பாறை, சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கண்டி, பதுளை, ரத்னபுரி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும், பெரும்பாலும் மிதமான முதல் சற்று கனமழை என்பது பனாமா, அம்பாந்தோட்டை, அம்பாறை இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்பு. அதற்கு வடக்குள்ள மாகாணங்களில் லேசான மிதமான மழையாகும். மேலும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை. நாளை ஏப்ரல் 9ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் மேற்கு கடற்கரையோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் மாலை இரவு நேரங்களில் உள்பகுதியில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வடக்குள்ள பகுதியில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 9ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 10, 11 தேதிகளும் இலங்கையில் மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏப்ரல் 12ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், வடக்கு பகுதியை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகும். வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை. அதற்கு தெற்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 12ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 13, 14 இரு நாட்களும் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைத்தாலும் ஏப்ரல் 15ஆம் தேதியிலிருந்து பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 15ஆம் தேதி கிழக்கு மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் வெயில் மட்டுமே அதிகரித்து காணப்படும். வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது ஏப்ரல் 15ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 16, 17, 18, 19ஆம் தேதி வரை இலங்கையில் பெரும்பாலான அனைத்து மாகாணங்களுக்குமே வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் மீண்டும் மழைப்பொழிவு தம்புள்ளை தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு வளிமண்டல சுழற்சி ஏப்ரல் 20, 21, 22 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி ஒரு வளிமண்டல சுழற்சி பயணிக்கும் என்பதால் ஏப்ரல் 20ஆம் தேதி தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 21ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 21ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 22ஆம் தேதியும் மழை ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மழை சற்று ஏப்ரல் 20ஆம் தேதி குறைவாகவும், ஏப்ரல் 21ஆம் தேதி சற்று கூடுதலாகவும், ஏப்ரல் 22ஆம் தேதி மீண்டும் குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை சற்று மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் ஏப்ரல் 12ஆம் தேதி சற்று அதிகரித்து மீண்டும் ஏப்ரல் 13, 14ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு குறைவாக கிடைத்து குறைவான இடங்களுக்கே மழை கிடைக்க வாய்ப்பது. ஏப்ரல் 15ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேலும் தீவிரமடையும் என்பதால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வடக்கே முன்னேறி சென்று மியான்மரில் தரையேறி செயலிழக்கும் என்பதால், செயலிழந்து தரையேறும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் வரக்கூடிய நாட்களில் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஏப்ரல் 11, 12, 13 தேதிகள் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் 10ஆம் தேதியே காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் ஏப்ரல் 11, 12 தேதிகளில் சற்று கூடுதலான காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடலை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் இலங்கையில் தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 10ஆம் தேதியே யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 10ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 11ஆம் தேதியை பொறுத்தவரை தரைக்காற்று 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு 24 மணி நேரமும் தரைக்காற்று சற்று வலுவாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் இரவு நேரங்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். ஆனால் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு ஏப்ரல் 11, 12 தேதிகள் இரு நாட்களும் காற்றின் வேகம் 24 மணி நேரமும் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 13, மன்னிக்கணும், ஏப்ரல் 12, 13 தேதிகளில் மாலை நேரங்களில் தரைக்காற்று சற்று வலுவாக பெரும்பாலான மாகாணங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் பனாமா, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அம்பாறை இந்த இடங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் ஏப்ரல் 12, 13 தேதிகள். ஆனால் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. தரைக்காற்று கூடுதலாக இருக்கும் நாள் பெரும்பாலும் ஏப்ரல் 11, 12. 12ஆம் தேதி உள்பகுதியில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறைக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் ஏப்ரல் 11, 12 தேதிகளில். ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கும் காற்றின் வேகம் தரைக்காற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் ஏப்ரல் 10, 11, 12, 13ஆம் தேதி வரை வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.